இன்ஃபோசிஸ் என் ஆர் மூர்த்தியின் மனைவி சுதா மூர்த்தி மற்றும் அவரது சகோதரியும் தனது மகள் மற்றும் மருமகன் இங்கிலாந்து முன்னாள் பிரதமர் ரிஷி சுனக் அவர்களை பார்க்க பிரிட்டிஷ் ஏர்வேஸ் அதிகாரியிடம் ஆவணங்களை கொடுத்தனர். பிரிட்டிஷ் ஏர்வேஸ் அதிகாரி கேட்டார், லண்டனில் எங்கு செல்லப் போகிறீர்கள்? சுதாமூர்த்தி சிரித்தபடி பணிவுடன் ten Downing Street, London என்றார். மிகவும் எளிமையான உடையிலிருந்த இவர்களை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அதிகாரி, அது இங்கிலாந்து பிரதமரின் வீட்டு முகவரி தெரியுமா? சுதாமூர்த்தி ஆம் என்றார் அழுத்தமாக. ஆனால் அதிகாரிகள் அடுத்தடுத்து கேள்விகளை கேட்க சுதாமூர்த்தி இந்திய அதிகாரிக்கு அங்கு நடக்கும் விவரத்தை தெரிவித்தார்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அங்கு வந்த இந்திய அதிகாரிகள் பிரிட்டிஷ் ஏர்வேஸ் அதிகாரிகளுக்கு தெளிவுபடுத்தினர்.
உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பிரிட்டிஷ் ஏர்வேஸ் பணிவு கலந்த புன்னகையுடன், உங்கள் எளிமையும் பணிவையும் பார்த்தால் எங்கள் நாட்டிற்கு நல்ல பிரதமரை பெற்றிருப்பதில் பெருமை கொள்கிறோம்.